அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது 03-01-2026 ஆகிய இன்றைய 12 ராசிகளின் பலன்களை பார்க்க இருக்கின்றோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் பகைவர்கள் தானாக விலகிச் செல்லும் நாளாய் உள்ளது. உங்களோட போட்டி போட்டு யாரும் வெற்றியடைய போகிறது இல்லை. அது அவங்களா புரிஞ்சுக்கிட்டு அவங்களா விலகி போகிறதுக்கான நாள் இன்று. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 10. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஓம் ஹ்ரீம் நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ராகு தோஷம் நீங்க காளியை வழிபட இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷப ராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் எதிர்பாராத சந்தோஷ செய்தி வந்து சேரும். அந்த சந்தோஷகரமான செய்தி உங்களுக்கு அத்தியாவசியமான செய்தியாகவும் இருக்கும். அதனால் இன்றைய தினம் நீங்கள் சுப செய்தி எதிர்பார்க்கலாம். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 1. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வேல்வேல் தோனி வேல்முருகா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கருணை மிக்க கனிவு மிக்க சொற்களை அதிகமாக பயன்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு இன்று சிறப்பு தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் நாளாய் உள்ளது.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 6. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சனீஸ்வர பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ருத்ராய நம. இன்றைய தினம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, அமிர்தவர்ஷினி ராகத்தில் பாடலை கேட்பதே உங்களுக்கு சிறப்பு மிக்க நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் திருமண முயற்சிகள் சாதகமாக அமையும் நாளாய் உள்ளது. திருமணத்திற்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிற கடகராசி அன்பர்களோ அல்லது கடகராசி அன்பர்களின் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு திருமண வரன் தேடிட்டு இருந்தாலோ இன்றைய தினம் நற்செய்தி கிடைக்கும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 14. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஜெய் ஸ்ரீராம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பழைய புத்தகங்களை நூலகத்திற்கு தானமாய் கொடுங்க. உங்களுக்கு அதுவே மிகச்சிறந்த நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் கடவுள் பக்தியில் மன அமைதி கிடைக்கும் நாளாய் உள்ளது. அதனால் நீங்கள் இன்றைய தினம் கோவிலுக்கு போங்க, இறை பக்தியில் மனதை நாட்டம் விட செய்யுங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8:30 முதல் 9:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 2. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள்.
இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் சண்டேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஐயப்பாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசுமாட்டிற்கு பச்சை புல் உணவளிக்க இன்றைய தினம் உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களை இன்றைய தினம் வாகனத்தில் புது செலவுகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணத்தை இன்று தவிர்த்து கொள்வதே நல்லது. முடிந்தவரை இன்று உங்களோட சொந்த வாகனத்தை தவிர்ப்பது இன்னும் சிறப்பு. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்கல நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. உங்களுடைய இன்றைய அதிர்ஷ்ட எண்ணானது 3. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ராமர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் புவனேஸ்வரி அம்மனின் மூல மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்துக்கிட்டு வர இன்றைய தினம் உங்களுக்கு நன்மையே தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களை இன்றைய தினம் எதிர்பாராத சந்தோஷ நிகழ்வுகள் அமையப்பெறும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 4. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள்கள் நவகிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சர்வபூதநாதா. மன்னிக்கணும், உச்சரிக்க வேண்டிய மந்திரம் சர்வபூதநாதா.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நவகிரக பூஜையில் சுக்கிர பகவானை தேர்வு செய்து வழிபட உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது விருச்சக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வீடு மாற்றம் செய்வதற்கான யோசனைகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அதனால் புது வீடு கட்டணும்னு யோசனை இருந்தாலும் சரி, இல்லை இருக்கிற வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு போகணுங்கிற பிளான்ல இருந்தாலும் சரி, இன்றைய தினம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு நல்லபடியாய் நடக்கும். இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 9. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் துர்க்கை. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பஞ்சமுக அனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி வழிபட உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமையும். அல்லது அதே குரு பகவானுக்கு முளைப்பாரி எடுக்க நன்மை தரும் நாளாய் இருக்கும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மூன்றாம் நபர் உங்களை பற்றி கொஞ்சம் சரியில்லாமல் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை கெட்டவனாக சித்தரிக்க, தப்பான நபராக சித்தரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:45 முதல் 7:45 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 18. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பிள்ளையார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரஸ்வதியை நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சனி பகவானுக்கு கருப்பு எள் படைத்து வழிபட நன்மை தரும் நாளாய் அமையும். அல்லது கரும்பு சாறினை பகிர்ந்து வழிபடுவது நன்மை தரும் நாளாய் இருக்கும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன அமைதி அதிகரிக்கும் நாளாய் உள்ளது.
இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மரூன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 8. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் ருத்ரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் வக்ரதுண்டாய ஹூம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு சகஸ்கர நாமம் ஓத இன்றைய தினம் உங்களுக்கு ஆகச்சிறந்த நாளாய் அமையும். அடுத்தபடியாய் இன்று நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களை, இன்றைய தினம் உங்களுடைய குழந்தைகளால் பிள்ளைகளால் நீங்கள் பெருமை அடையும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 7. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள் வானுலக தேவர்களான இந்திரன், அக்னி, வருணன், வாயு மற்றும் யமன். இன்றைய தினம் நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நவராத்திரி பூஜையை போல் இன்றைய தினம் 9 அம்மன்களை வழிபட நன்மை தரும் நாளாய் அமையும். அடுத்தபடியாய் நீங்கள் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களை, இன்றைய தினம் வாழ்வில் புதுமையான சிந்தனை உண்டாகும் நாளாய் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 7:15 முதல் 8:15 வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணானது 12. இன்று உங்களுக்கான உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள்.
இன்றைய தினம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பார்வதி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி பராசக்தி. இன்றைய தினம் உங்களது பரிகாரம் தாயாருக்கு வெள்ளி பொருட்கள் அல்லது வெள்ளை நிற மலர்கள், பவளம் அல்லது மாதுளை கனி இதை நீங்கள் காணிக்கை செலுத்த இன்றைய தினம் உங்களுக்கு மன நிம்மதி பெருகும் நாளாய் உள்ளது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.